எமக்கு சிவமயமே. சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே. உம்மை
நியாயமில்லை. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சோதுவாது என்று நடந்தப்படுகிறது. இதற்கெல்லாம் காரணம் யாரும் தெரியுமா?
யார் சுவாமி?
நார்த்தாமலை தென்பகுதியிலே கோட்டை மலை ஆளக்கூடிய
எமக்கு சிவமயமே. சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே. உம்மை சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே. உம்மை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே.
ஓம் நமச்சிரமகை, ஓம் நமச்சிரமகை, ஓம் நமச்சிரமகை. சக்தி, இந்த பூலோகத்தை பார்த்தாயா?
சுவாமி. பார்த்தேன் சுவாமி.
தர்மம் அழிந்து வருகிறது, அதர்மம் நிலைநாட்டி வருகிறது. இந்த பூலோகத்திலே திரேதா, கிரேதா, துவேரா என்று சொல்லப்பட்ட மூன்று யுகங்கள் வடிந்து தற்பொழுது நடக்கின்ற யுகம் கலியுகம். இந்த கலியுகத்திலே நீதி இல்லை, நேர்மை இல்லை, நியாயம் இல்லை. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சோதுவாது என்று நடந்தப்படுகிறது.
இதற்கெல்லாம் காரணம் யாரும் தெரியுமா?
யார் சுவாமி?
நார்த்தாமலை தென்பகுதியிலே கோட்டைமலை ஆளக்கூடிய மகிஷாசுரக்கனா ஓட்டவன் எம்மை நோக்கி கடும் தவம் புரிந்து கொண்டிருந்தான். அன்னவன் தவத்தை பார்த்து அன்னவனுக்கு என்ன வரம் என்று கேட்டேன். இறைவா, எனக்கு சாகாவரம் வேண்டும் என்று கேட்டான். பிறப்பென்றதால் இறப்பென்று விஷயம் அல்லவா? ஆகையாலே உனக்கு சாகாவரம் கொடுக்க முடியாது, வேறொரு வரம் கேள் என்று கேட்டேன். அதற்கு அன்னவனோ தன்னிடமிருந்து தந்திர சூழ்ச்சிகாலே எப்பேற்பட்ட வரத்தை பெற்று வந்திருக்குமா?
எப்பேற்பட்ட வரம் சுவாமி?
வயது முதிர்ந்த ஆணுக்கும் வயது முதிர்ந்த பெண்ணுக்கும் ஒரே பிரசவத்தில் ஏழு பெண்கள் பிறக்க வேண்டும், ஏழு எல்லையை அமர வேண்டும், மகமாயின் உருவம் கொண்டு என்னை வதம் செய்ய வேண்டும் என்ற வரத்தை பெற்றான் சக்தி. அந்த வரத்தை பெற்றவன் தற்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறான் தெரியுமா? ஆண்களை கண்டால் அடிப்பதும், பெண்கள் கற்பை சூறையாடுவதும், கோயில் கொத்து அடிப்பதும் போன்ற செயல்கள் ஈடுபட்டு வருகிறான் சக்தி. அவனை அழைக்க வேண்டும் என்றால் அகில உலகையும் கட்டி ஆளக்கூடிய அங்காள பரமேஸ்வரி உன்னால் மட்டுமே முடியும் சக்தி.
சுவாமி உமா மகேஸ்வரா, கைலாசநாதா, கருணாகரா, உலகாளும் பெருமானே, என்னையாளும் ஈசா, நீங்கள் கூறியபடி இப்பூலோகத்தில் நூத்தி ஏழு அவதாரங்கள் எடுத்து விடுத்து விட்டேன். நூத்தி எட்டாவதாக எங்கு பிறக்க வேண்டும், யாருக்கு மகளாக பிறக்க வேண்டும், எந்தெந்த எல்லையில் பிறக்க வேண்டும், என் பிறப்பின் பணி என்னவென்று தாங்களே கூறுங்கள் சுவாமி.
சக்தி, அவன் கேட்ட வரம் எப்படி? ஒரே பிரசவத்தில் ஏழு பெண்களை பிறக்க வேண்டும், ஏழு எல்லையிலே அமர வேண்டும், மகமாயின் உருவம் கொண்டு என்னை வதம் செய்ய வேண்டும் என்ற வரத்தை பெற்றான் அல்லவா? ஆகையாலே நார்த்தமலை எல்லையிலே கோட்டை மலை ஆளக்கொடுக கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் திருமணமாகி அறுபது ஆண்டு காலம் ஆகிறது. அந்த விரத்தல் குழந்தை செல்வம் இல்லை. உனது அண்ணன் அரிராமக்காரனை அனுதினமும் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற வேளையிலே அன்னவரிடத்தில் ஒரே பிரசவத்துக்கு ஏழு பெண்களை பிறக்க வேண்டும், ஏழு எல்லையிலே அமர வேண்டும், மகமாயின் உருவம் கொண்டு அந்த மகிஷாசுரனை வதம் செய்ய வேண்டும் சக்தி.
முதலாவது பிறப்பாக நான் எங்கு பிறக்க வேண்டும் சுவாமி?
சக்தி, முதல் பிறப்பாக நார்த்தமிழ் எல்லையிலே நார்த்தமிழ் முத்து மாரியம்மன் பிறக்க வேண்டும்.
இரண்டாவது பிறப்பாக நான் எங்கு பிறக்க வேண்டும் சுவாமி?
இரண்டாம் பிறப்பாக திருவப்பூர் எல்லையிலே திருவப்பூர் முத்து மாரியம்மன் பிறக்க வேண்டும்.
மூன்றாவது பிறப்பாக நான் எங்கு பிறக்க வேண்டும் சுவாமி?
மூன்றாம் பிறப்பாக கொன்னையூர் எல்லையிலே கொன்னையூர் முத்து மாரியம்மன் பிறக்க வேண்டும்.
நான்காவது பிறப்பாக நான் எங்கு பிறக்க வேண்டும் சுவாமி?
நான்காம் பிறப்பாக இருந்திரப்பட்டி எல்லையிலே இருந்திரப்பட்டி முத்து மாரியம்மன் பிறக்க வேண்டும்.
ஐந்தாவது பிறப்பாக நான் எங்கு பிறக்க வேண்டும் சுவாமி?
ஐந்தாம் பிறப்பாக வைத்தூர் எல்லையிலே வைத்தூர் முத்து மாரியம்மன் பிறக்க வேண்டும்.
ஆறாவது பிறப்பாக நான் எங்கு பிறக்க வேண்டும் சுவாமி?
ஆறாம் பிறப்பாக கண்ணபுரம் எல்லையிலே கண்ணபுரத்து முத்து மாரியம்மன் பிறக்க வேண்டும்.
ஆறு பேருக்கும் இளையவளாக ஏழாவது கன்னியாக நான் எங்கு பிறக்க வேண்டும் சுவாமி?
ஆறு பேத்துக்கு விரைவிலாக திருச்சி காவிரி கரையிலே அமர்ந்திருக்கக்கூடிய சங்கமிழ் அம்மையாக பார்க்கக்கூடிய சமயபுரத்து முத்து மாரியம்மன் பிறக்க வேண்டும் சக்தி.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. அப்படி என்றால் இப்பூலோகத்தில் நீதி இல்லை, நேர்மை இல்லை, நியாயம் இல்லை, தர்மம் இல்லை, அநீதி மட்டுமே இழைத்துக் கொண்டிருக்கின்றது. ஆகையால் தெய்வீக சக்தி இருக்கின்றதா இல்லையா என்று சோதித்து பார்க்க வேண்டும். இங்கே அமர்த்தப்பட்டுள்ள ஏழு கரகங்களுக்கும் உயிரெழுப்பி தாருங்கள் சுவாமி. அதோடு மட்டுமல்லாது எனக்கு துணையாக யார் வருகிறார்கள், பக்கபலத்துக்கு யாரை அனுப்புகிறீர்கள் என்பதையும் கூறுங்கள் சுவாமி.
சக்தி, இந்த பூலோகத்திலே நீதி இருக்கின்றதா நேர்மை இருக்கின்றதா என்று சோதித்து பார்க்க சொல்கிறாய், அப்படித்தானே?
ஆம் சுவாமி.
சக்தி, உனக்கு பக்கத்துணையாக அழகுமலை காடவிட்டு பெரிய கரப்பனும், கொல்லிமலை காடவிட்டு சின்ன கரப்பனும் உனக்கு பக்கத்துணையாக வருவாங்க சக்தி.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
அப்படியாகட்டும். தயவு செய்து தூங்குறவங்களை எழுப்பிடுங்க. சிறுபிள்ளைங்க கூட தூங்கக்கூடாது. சிறுபிள்ளைங்க தூங்கினாலும் கொஞ்ச நேரத்துக்கு மடி ஒதுக்கப்பட்டுக்கோங்க. ஏன்னா இங்க வைக்கப்பட்டுள்ள ஏழு கிரகமும் சாதாரணப்பட்ட கிரகம் இல்லை. ஏழு முத்துமாரியம்மன் கிரகம். இந்த ஏழு முத்துமாரியம்மனை பார்க்கணும் அப்படின்னா ஏழு எல்லைக்கு போகணும், பல நூறு காசுகள் செலவாகும். ஏழு முத்துமாரியம்மனையும் இங்க கரகமா சொடிச்சு வச்சிருக்கோம். இந்த கரகத்தை தொட்டு தூக்கணும் அவங்க வீட்டுல கரகம் நீங்க அப்படிங்கிற ஐதீகம். எல்லாருனாலையும் இந்த கரகத்தை தொட்டு தூக்கிட முடியாது. யார் யார் அந்த அம்மனை மனசார நினைச்சிருக்காங்களோ, யார் யார் அந்த அம்மனை மனசார நினைச்சு கும்பிடுறாங்களோ அவங்களால மட்டும்தான் தொட்டு தூக்க முடியும். எல்லாருனாலையும் தொட்டு தூக்கிட முடியாது. கொஞ்ச நேரம் மனுஷனுக்கு மனுஷன் மட்டும் தான் வைக்கப்படணும், தெய்வத்துக்கு யாரும் வைக்கப்படக்கூடாது. எல்லாரும் நல்லா கைத்தட்டி கிளவு சொல்லுவோம். கைத்தட்டுதாய், கைத்தட்டுங்க. ஹலோ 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 ஹலோ. மதுரை கரசியரே, மாயவனார் தங்கையரே,
ஓடி வா தாயே, ஓடி வாமா
கன்னியா குமரியே, அடிக்காசி விசலாச்சி அம்மா கடை கண்ணால் வருமம்மா.
தாயே,
அழகு முத்துமாரி
ஓடி வாமா
அன்பு நிலை கொண்டவளே,
தாயே,
எங்க அழகு முத்துமாரி அம்மா முத்துமாரி, எங்க அழகு முத்துமாரி, ஆனந்தமா வீட்டிருப்ப அன்னை முத்துமாரி, ஆனந்தமா வீட்டிருப்ப அன்னை முத்துமாரி, அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி, ஆனந்தமா வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி.
ஓடி வாமா, ஓடி வாமா தாயே. அம்மா முத்து மாரி, எங்க அழகு முத்து மாரி,
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி, ஆனந்தமாய் வீற்றிருப்பாய் அன்னை முத்து மாரி.
தாயே அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி, ஆனந்தமா வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி.
ஓடி வாமா, ஓடி ஓடி வாமா
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி, ஆனந்தமாய் வீற்றிருப்பாய் அன்னை முத்து மாரி.
தாயே,
வேப்பிலையில் வாழ்பவளே,
தாயே,
வேப்பிலையில் வாழ்பவளே அம்மா முத்துமாரி, விளையாடி வருபவளே அன்னை முத்துமாரி, விளையாடி வருபவளே அன்னை முத்துமாரி, அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி, ஆனந்தமா வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி.
ஓடி வாமா, ஓடோடி வா தாயி. அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்து மாரி.
ஓடோடி வாம்மா, ஓடோடி வாம்மா தாயே. அஞ்சு தலை நாகம் போலே
தாயே
அஞ்சு தலை நாகம் போல அம்மா முத்துமாரி ஆடி வர வேண்டும் அடி என்னை முத்துமாரி, ஆடி வர வேண்டும் அடி என்னை முத்துமாரி.
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாய் அன்னை முத்து மாரி.
மாரி
அம்மா
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்து மாரி.
ஓடோடி வாம்மா.
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்து மாரி.
வெளியில கிளம்புகளே
ஓடி வாதாயி ஓடி வாதாயி
வெளியில கிளம்புகளே அம்மா முத்துமாரி விளையாடி வருபவளே அன்னை முத்துமாரி, விளையாடி வருபவளே அன்னை முத்துமாரி.
தாயே ஓடி வாம்மா.
அம்மா முத்துமாரி எங்க அழக முத்துமாரி ஆனந்தமா வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி.
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்து மாரி.
தாயே அம்மா முத்துமாரி எங்க அழக முத்துமாரி ஆனந்தமா வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி.
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்து மாரி.
அம்மா முத்துமாரி எங்க அழக முத்துமாரி ஆனந்தமா வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி.
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்து மாரி.
அன்னை முத்துமாரி. தயவு செய்து எல்லாரும் எதிரியை பார்க்குற மாதிரியே பார்க்காம மனுஷனுக்கு மனுஷன் மட்டும் தான் வைக்கப்படணும், தெய்வத்துக்கு யாரும் வைக்கப்படக்கூடாது. எல்லாரும் கொஞ்ச நேரம் அப்படியே எந்திரிக்க தாய். தலையில முக்காடு போட்டுருந்தீங்கன்னா எடுத்துக்கோங்க, காலில் செருப்பு போட்டுருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தை கழட்டி போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் எல்லாருமே எந்திரிங்க, எந்திரிங்க, எந்திரிங்க தாய், எந்திரிங்க. எந்திரிச்சு அப்படியே கொஞ்ச நேரம் மட்டும் முன்னாடி வாங்க.
வாங்கம்மா வாங்கம்மா முன்னாடி வாம்மா.
எந்திரி, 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 எந்திரி தாய், ஆத்தா எந்திரி, எந்திரி, மேலே எந்திரி.
அட வாங்கம்மா,
நல்ல கும்மி சத்தம் போடுங்க, நல்ல குலவை சத்தம் போடுங்க. ஏன்னா ஏழு முத்துமாரியம்மனு கும்மி சத்தம் குலவை சத்தம்னு ஆடம்பரமா வருவாங்க. கொஞ்ச நேரம் எல்லாரும் நல்லா கை தட்டுங்க, நல்ல குலவை சத்தம் போடுங்க.
முன்னாடி முன்னாடி வாங்கம்மா, முன்னாடி வாங்கம்மா,
எந்த அளவுக்கு கைத்தட்டு குலவை சத்தம் போடுறோமோ அந்த அளவுக்கு சாமி ஆடம்பரமா ஆடி வருவாங்க. அப்படி வாங்க தாய், முன்னாடி வாங்க.
முன்னாடி வாங்கம்மா.
ஆத்தா எந்திரிச்சு வாங்க, கொஞ்ச நேரம் மட்டும் எந்திரிச்சு வாங்க. எந்திரிங்க, எந்திரிங்க ஆத்தா.
வாங்க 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 வாங்க
பசை போட்டு ஒட்டிட்டாங்க போல.
முன்னாடி வாங்க முன்னாடி வாங்க வாங்க வாங்க.
ஆத்தா எந்திரி, கொஞ்ச நேரம் மட்டும் எந்திரி.
அட வாங்கம்மா, நிக்காதீங்க, அப்படியே முன்னாடி வாங்கம்மா. வா வாம்மா.
அப்படியே முன்னாடி.